வணக்கம். தேதி 3/1/2026 சனிக்கிழமை. நாம் எதிர்பார்த்த மாதிரியே நமது புலனாய்வு பத்திரிகையாளர் திரு எம் முனீஸ்வரன் அவர்கள் போலி வழக்கில் கைது செய்யப்பட்டார். ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணன் போலி அரசு ஆணை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை கண்டுபிடித்து புலனாய்வு செய்து கண்டுபிடித்த புலனாய்வு பத்திரிகையாளர் பொய் வழக்கில் கைது. விஷயத்திற்குள் போவோம் வாருங்கள். ஐஏஎஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணனின் நற்பெயரை களங்கப்படுத்த 2020 என்ன பண்ணிருக்காங்கன்னா, டூப்ளிகேட் சைனு சும்மா கட்டிங் பேஸ்டிங் பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம தான் புலனாய்வு பண்ணி கண்டுபிடித்தோம். நம்ம தான் நம்ம பத்திரிகை சேனல் கொண்டு வந்தோம், வெளி உலகத்துக்கு சமூக வலைதளத்துக்கு கொண்டு வந்தோம், பத்திரிகையாளர் குரூப்பில் கொண்டு வந்தோம். இது என்னது, அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. எனி டைம் அரெஸ்ட் பண்ணலாங்கிற வயிற்றில் புளியை கரைத்தது. இது போக இந்த முனீஸ்வரன் எப்ப ஆரம்பிச்சாருன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் மாகாளி மில்ஸ் போத்தீஸ் குரூப் வாங்கியது, அதில் உள்ள கமிஷன் பிரச்சனைக்காக ஆரம்பித்தது. அப்படியே மதுரை உச்சிபாலிட்ட போச்சு. லோன் வாங்கிட்டு அவரு உங்க சிட்டே போட்டாரு. சில விஐபி டாக்டர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல டாக்டர்களை ஏமாந்திருக்கிறார்கள், மில் தொழிலதிபர்களை ஏமாந்திருக்கிறார்கள், நாகர்கோவில் உள்ளவர்களை ஏமாந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இது பற்றி வீடியோ பேசணுமா, இது அப்படியே போச்சு. போய் எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சாங்க. அதுக்கடுத்து வருவோம். இந்த பிரச்சனை அப்படியே போய்க்கின்றது. அதுக்கடுத்து எதை கண்டுபிடிச்சோம், அந்த அரசு ஆணை, அந்த ஆணையை எடுத்துட்டோம் நம்ம. அவர் டைப் போட்டதை எடுத்ததை சைன் பண்ண எடுத்ததுல என்ன ஆச்சுன்னா, அச்சங்குளம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் வரைக்கும் அச்சங்குளத்தை சேர்ந்த அருணா பிரியதர்ஷினி என்ற பெண்மணி இப்ப கிருஷ்ணன் கோயில் இருக்க மாதிரி சொல்றாங்க, சாரி கிருஷ்ணகிரி. இந்த டீம் மட்டும் 1,10,00,000 வாங்கியிருக்கிறாரு. வாங்கிட்டு போலி ஆணை கொடுத்திருக்கிறாரு. ஆக்சுவலா போலி அரசு ஆணையே மிகப்பெரிய குற்றம். இன்னைக்கு வரைக்கும் அவர் கைது செய்யப்படவில்லை. 3ஆம் தேதி 1வது வருடம், சாரி 3/1/2000 இன்னைக்கு வரைக்கும் அவர் கைது செய்யப்படவில்லை. இன்ஸ்பெக்டர் பேசுறாரா, எஸ்ஐ பேசுறாரா, வீடியோ கால்ல வரா, நல்லா கேட்டுக்கோங்க. போலி அரசு ஆணை கொடுத்து 5 வருஷம் ஆச்சு. 2 மாசம் என்ன டீலிங் ஏமாந்தவங்ககிட்ட உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் திருப்பி பேசுறாங்களாம். எக்ஸாம் எழுதாமையே அப்ளை பண்ணாம நேரடியா வேலை என்று இது நிறைய இடத்துல ஏமாத்துறாங்க. நம்ம விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் விழிப்புணர்வு கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது, ஸ்ரீவில்லிபுத்தூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த மாதிரி வந்திருக்க தகவல். எஸ்ஐ வந்து போன் பண்ணியிருக்கிறார். அந்த அருணா பிரியதர்ஷினி என்ற, ஆக்சுவலா அருணா பிரியதர்ஷினி என்பவர் ஏமாற்றியவர். வீடியோ கால்ல வர்றாராம், வந்து நான் பணத்தை செட்டில் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்களாம். குற்றம் குற்றம் தான், யாரா இருந்தாலும் சரி. வேலையை வாங்கினது சொன்னது தப்பு, லஞ்சம் கொடுத்ததும் தப்பு, போலி ஆணை கொடுத்தது மிகப்பெரிய தவறு. 1 கோடி ரூபாய் கேஸா தரேங்கிறாராம். தஞ்சாவூர் வர சொல்றாரு.
சரி, இது ஏமாற்று வேலை ஏற்கனவே நம்ம நிறைய இடத்துல உஷார் பண்ணியிருந்தோம். 1 கோடி ரூபாய் இப்ப அடுத்த கட்டத்துக்கு வருவோம். 1 கோடி ரூபாய் கேஸ் யாருக்குமே அலௌடு கிடையாது இந்தியால. மிகப்பெரிய கம்பெனி ஏதாச்சும் போனஸ் கொடுக்கணும் ஏழை லேபர்கள் அப்படின்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா கூட அங்க உள்ள சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இன்ஃபார்ம் பண்ணுவாரு. லீகலாவே செக் கொடுத்து விட்ரால் பண்ணுவாங்க. யார் யார் கேஷ் கொடுத்தவங்களை கணக்கெடுப்பாங்க. 1.99 1,99,990 கூட கேஷ் கொடுக்க கூடாது ஒரு ஆளுக்கு. வீடு வாங்கும் போது இதான் ரூல்ஸ். செக்கா கொடுக்கலாம். நீங்க செக்கா எவ்வளவு கொடுத்தாலுமே இன்கம் டாக்ஸ்க்கு நியூஸ் போய்விடும். இன்கம் டாக்ஸ்ல நம்ம ஃபைல் பண்ணலாம். சிஏ பட்டய கணக்குல வச்சு கணக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. வெளிநாட்டு நிதியம்னா அமலாக்கத்துறை தலையிடும். 1 கோடி ரூபாய் ஒரு சாதாரண பெண்மணி கேஸ் தரைக்கிறார். இது போய் அது வேற விஷயம். இந்த பெண்மணி பணம் கொடுக்க மாட்டார். ஸ்டேஷன்லயும் கேட்டு இருக்காங்க, தலை தலையாட்டி இருக்கிறாங்க. வீடியோ கால்ல ஸ்டேஷன்ல வராராம். அந்த லேடி நம்பர் நமக்கு கிடைக்கவில்லை. புலனாய்வு பண்ணிட்டு இருக்கோம், அதை எடுக்க போறோம். அந்த போட்டோ கிடைக்கல. போட்டோ வந்து ஒரு பத்திரிகையாளர் கிடைச்ச மாதிரி சொல்றாங்க, ஒரு வேற ஒரு ஃபேஸ்புக்ல உள்ளவர் கிடைச்ச மாதிரி சொல்றாங்க. கரெக்டா நியூஸ் வரல. பட் இவரிடம் ஆக்சுவலா விசாரிக்க வேண்டிய அருணா பிரதீசனை இன்று வரை ஸ்டேஷனுக்கு கூட்டு வரவில்லை. திருவான்மியூர் சுமதி என்ற மேடம் சொல்றாங்க, அவங்களையும் அழைக்கவில்லை. பணம் இந்த செட்டில் பண்றேன் அந்த செட்டில் பண்றேன்னாங்க. பணம் செக்கா தான் கொடுக்கணும், நல்லா கேட்டுக்காங்க. செக்கா கொடுத்தா நீங்க போலீஸ் உயரதிகாரிகள் எழுதி கொடுக்கலாம். செக்கா கொடுத்தா மிஸ்டேக் ஆயிடுச்சு, ஓகே. ஆனால் போலி அரசு ஆணை கொடுக்க யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அது தவறுதான், குற்றம் குற்றம் தான். இதை பற்றி நமது வழக்கறிஞர் விசாரித்துக் கொண்டிருந்தோம். அது வேற அப்படியே இருக்கும்போது இந்த முனீஸ்வரன் தான் இந்த டீட்டெயில் எடுத்து கொடுத்தாரு. இதுக்கு இடையில இருக்க என்ன இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் பிஜேபி நகர தலைவர் திரு ஜெய் கணேஷ் என்பவருக்கும் இவருக்கும் ஒரு முன்விரோதம் ஆக்சுவலா கிடையாது. அந்த அவரோட பக்கத்து ஜெய் கணேஷோட பக்கத்து வீட்டு பெண்மை 2019 கஞ்சா விட்டதாக கேஸ் கொடுத்தார். அந்த பெட்டிஷன் அப்படியே இருக்கு. என்னோட சொந்தக்காரங்களாம் அவருக்கு எடுத்துட்டாரு, அதனால ஜெய் கணேஷ் நடவடிக்கை எடுக்கணும், அது நடவடிக்கை எடுக்கலன்னாங்க. நம்ம மூலமா வந்தாங்க. ஏமா வீடியோ பேசுறோம், நீங்க சும்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஆதாரம் இருக்குன்னா ஆதாரம் அனுப்புனாங்க. அந்த 2019 கொடுத்தது 2025 கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாம் ஆதாரம் அனுப்புனாங்க. இதையும் நமது வீடியோ வழியாக எல்லாருக்கும் அனுப்பி விடுந்தோம். இதை மனதில் வைத்துக் கொண்டு சரியாக நேற்று வம்பிழுத்து நமது ரிப்போர்ட்டர் முனீஸ்வரனை வம்பிழுத்து இவர் போயிட்டு வம்பிழுத்தோம்னா சரின்னு சொல்லிட்டு நேரா டிஎஸ்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் நேரடி போய் சொல்லியிருக்காரு. பரவாயில்ல சார், நீங்க 5ஆம் தேதி வாங்க, ஏற்கனவே பழைய கேஸுக்கு வந்து என்ன சம்மன் என்ன பண்ணலாம்னு பேசியிருக்கிறாங்க. ஓகே, கத்தியால கிழித்து கொண்டத மாதிரி 9 தையல் போட்ட மாதிரி சொல்லுகிறார்கள். தகவல் இப்ப நம்ம அட்வொகேட் குழு அங்க இருக்கிறது. என்னென்ன செக்ஷன்ல போட்டாங்கன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும். ரிமாண்ட் கன்ஃபார்மா அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலி அவர் கத்தியால குத்தவே இல்லை. அந்த சொல்ற டயத்துல டிஎஸ்பி ஆபீஸ்ல டிஎஸ்பி ராஜா சார் அவர்களிடம் விளக்கம் கொடுக்கிறார். சார் இந்த மாதிரி சொல்றாங்க சார், நான் வந்து சில வேலைகளை முடிச்சுட்டு 5ஆம் தேதி வரேன், ஓகே அப்படின்ட்டாரு. 100க்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். நேத்தே 100க்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், இந்த சுச்சுவேஷன் இந்த மாதிரி இப்ப சொல்றாங்க அப்படின்ட்டு. எல்லாரும் சேர்ந்து கீழே உள்ள பிளான் பண்ணி இதுக்கிடையில் ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு போலீஸ் உயர் அதிகாரி முக்கியமான ஆபீஸ்க்கு போயிருந்தேன். நான் சில டீட்டெயில் கிடைச்சிருந்தா போய் இன்ஃபார்ம் பண்ணேன். இன்ஃபார்ம் பண்ணோம்னா எந்த இதையும் சொல்லும்போது, சார் ஆர்டர் வந்தா கொண்டு வந்திருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, சண்டை கூட வாங்க. ஆனா நாம் கொடுக்கும் தகவல் அரசுக்கு நல்ல தகவலா இருக்கும். ஒரு பிரச்சனை நடக்குது முடிப்பதற்கு முன்னாடி உள்ள பிரச்சனை நடப்பதை தடுப்பது, அதனால வாங்க அப்படின்னாங்க. இவர் வர முடியாது, நமது ரிப்போர்ட்டர் அங்கிருந்து வர முடியாத சூழ்நிலை. அதனால 5ஆம் தேதிக்கு மேல அதை பிளான் பண்ணி தான் கரெக்டா ஸ்கெட்சை போட்டு நேற்று தூக்குவாங்கன்னு எதிர்பார்த்தா கரெக்டா இன்னைக்கு காலையில 10 மணிக்கு அன்யூனிஃபார்ம்ல போய் 2 போலீஸ்காரர் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அன்யூனிஃபார்ம்ல தூக்கிட்டு வந்துட்டாங்க. எஸ்பி ஆபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். வழக்கறிஞர்கள் போயிருக்கிறாங்க. அவங்க மனைவி நல்ல வேலைக்கு வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுக்கலாம் இன்னும் சிக்கலா இருக்கும். நல்ல வேலைக்கு வீடியோ எடுத்தாச்சு, அவங்க போட்டோவோட வந்திருக்கு, அதையும் வீடியோ போட்டு விட்டுருக்கோம். இப்ப ஆக்சுவல் நடந்த கதை வேற, அரெஸ்ட் பண்ணது போய் வழக்குக்காக ஏகப்பட்ட பேர் சுத்து போட்டிருக்காங்க. இதா அடுத்து.